Lal salaam, Lal salaam அப்படின்னாலே பல பிரச்சனைகளை சந்திக்க இந்த படம். அதே மாதிரி தான் இப்போ புதுசாக ஒரு பிரச்சனையை வந்திருக்கு. இந்த படத்துடைய ஹீரோனி பேசின பேச்சு இன்னைக்கு பல இடங்களில் வைரல் ஆகிருக்கு. இவங்க என்ன பேசினாங்கன்னா, தமிழர்களை இழிவா பேசியிருக்காங்க, அவமானப்படுத்தி பேசியிருக்காங்க. அதுதான் இன்னைக்கு பல ட்ரெண்ட் ஆகிருக்கு. இந்த பிரச்சனையால இந்த படத்தை வெளியீட்டுக்கு பல பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த படம் தோல்விக்கே போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த ஒரு ஆரம்ப ஸ்டேஜ், இனி போக போக இந்த பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. நடிகை யார் அப்படின்னு பார்த்தா, கர்நாடகத்தை பூர்வீகமாக கொண்டு பெங்களூர்ல படிச்சு வளர்ந்து வந்த தன்யா பாலகிருஷ்ணன் அப்படிங்கிறவ தான் இந்த நடிகை. இவங்களுடைய முத படம் அப்படின்னு பார்த்தா ஏழாம் அறிவு. ஏழாம் அறிவுல வந்து சுருதிகாசன் இருக்காங்களே, சுருதிகாசனுக்கு வந்து ஃப்ரெண்டா நடிச்சிருப்பாங்க. சரி, அந்த படம் மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் வந்து காதலில் சொதப்புவது எப்படி, வாயை மூடி பேசவும், ராஜா ராணி, அப்புறம் மாரி, இப்படி பல படங்களை வந்து அவங்க வந்து ஃப்ரெண்டாக வந்து நிறைய ஹீரோனிக்கு ஃப்ரெண்டாக வந்து நடிச்சுக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் அவங்க வந்து பெங்களூருக்கு போயிருக்கும்போது 2012ல் காவேரி பிரச்சனை வந்து எழுது. காவேரி பிரச்சனை எழுதும்போது இங்கே இருக்கிற தமிழர்கள் ஃபுல்லாக தண்ணீர் கேட்டு அங்கே வந்து பல பிரச்சனைகள் வந்து இருக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஒரு பதிவு போடுறாங்க. என்ன பதிவு போடுறாங்கன்னா, அதுதான் இன்னைக்கு வந்து பிரச்சனையே. தண்ணீருக்காக எல்லாம் நீங்கள் வந்து பிச்சை எடுக்கிறீங்க, நீங்கள் எங்க பெங்களூரை வந்து ஆக்கிரமிச்சதுனால எங்க ஊரை நீங்க கொச்சப்படுத்திட்டீங்க, இருந்தாலும் வந்து தண்ணீர் பிச்சை கேட்குறீங்க, நாங்க தாரோம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல அவங்க மென்ஷன் பண்ணி ஒரு பதிவு போடுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தண்ணீர் பிச்சை கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தமிழரை பற்றி சொல்றாங்க. அதுவும் இல்லாமல் நீங்க பிச்சை கேட்கறதுனால நாங்கள் தாரோம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல பதிவு போடுறாங்க. இது அன்னைக்கு வந்து பரவலா போய்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, பல பேர் வந்து நெட்டிசன்கள் உள்ள அவங்களுக்கு வந்து ஹாட் தன்யா அப்படிங்கிற ஓப்பன் பண்ணி அவங்களை ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதனால வந்து அவங்க வெறுப்பாகி போய், நான் வந்து தமிழ் சினிமாலே நடிக்க மாட்டேன், தமிழ்நாட்டு பக்கமே வர மாட்டேன், தமிழ் சினிமாவுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க ஓடிட்டாங்க. அப்படி ஓடி தமிழ் சினிமாவுக்கே வராத அவங்கள இன்னைக்கு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் கூட்டுக்கு வந்து அது வந்து lal salaam படத்தில் ஹீரோனி ரேஞ்சுக்கு நடிக்க விட்டுருக்காங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை ஓடிக்கிருக்கு. தமிழர்களை வந்து அவமானப்படுத்திருக்காங்க, பிச்சைக்காரங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிச்சை எடுக்கிறதுனால நாங்கள் தண்ணி கொடுக்குறோம்னு சொல்லி அவமானப்படுத்தின ஒரு நடிகை கூட்டுக்கு வந்து ஹீரோயின் நடிக்க விட்டு தமிழ்நாட்டில் வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விட்டு அவங்கள வந்து ஒரு வெற்றி நாயகியாக தமிழகத்தில் உருவாக்க பார்க்குறாங்க ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அப்படிங்கிற ஒரு புகார் எழுது. அது மட்டும் இல்லை, ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் சரி ரஜினிகாந்த் சரி கர்நாடகாரங்க, அதனால வந்து அவங்க கர்நாடகார நடிகைக்கு சப்போர்ட் பண்றாங்க. இவங்க தமிழன் தமிழன் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் என்னைக்கா இருந்தாலும் அந்த கர்நாடகாவுக்கு தான் அவங்க போவாங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நெட்டிசன்கள் பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிரச்சனை இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பித்த இந்த பிரச்சனை இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக நெட்டிசனுக்குள்ள பலது போய்க்கிருக்கு. நெட்டிசன் பல பேர் பல விதமாக சொல்லிக்கிருக்காங்க. சில பேர் வந்து இதெல்லாம் இல்லைப்பா கடந்து போயிட வேண்டியதான், நீ அவங்களே நினச்சி அதை வருத்தப்படுவாங்க அப்படின்ட்டு சில பேர் வந்து சொல்கிறாங்க. சில பேர் அதெல்லாம் முடியாது, தமிழர்களை பிச்சை எடுக்கிற சொல்லியிருக்காங்க, அதனால என்ன இவங்களை வந்து படத்தை வந்து வெற்றி அடைய விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் பல பேர் பேசிக்கிருக்காங்க. இவங்க இதுக்கு என்ன செய்ய போகிறாங்க? இந்த நடிகை வந்து இது அப்படியே லாசம் சாதாரணமாக விட்டோம்னாக்க இந்த பிரச்சனை நீ விஸ்வரூபம் இது வந்து lal salaam படத்துக்கு வெற்றியே பாதிக்கும். இது ஏற்கனவே வந்து இந்த படம் வந்து ரஜினி நடித்த படம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படத்துக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணிக்கிருக்காங்க. lal salaam படத்தில் வந்து விக்ராந்த் நடித்தார், மற்றவங்களாம் நடித்தாங்க அப்படின்னா படம் வந்து ப்ரொடியூசர்லாம் நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. ஏன்னா அந்த படத்தை லைக்கா வேறு தயாரிக்குதா, அதனால் வந்து மற்ற நடிகர்கள் நடிக்கிறாங்கன்னா இந்த படத்தை வந்து பெரிய அளவில் கொண்டு போக முடியாது. அப்படிங்கிறதுனால ரஜினிகாந்தை வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மம்படியாக கொண்டு வந்து இந்த படத்தில் திணிச்சு திணிச்சு நடிக்க விட்டு இது ஒரு ரஜினி படம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உருவத்தை கொண்டு வந்து பிம்பத்தை கொண்டு வந்து அவங்க வச்சிருக்கும் போது இப்போ அந்த நடிகை செஞ்ச இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்திருக்கு. இந்த விஸ்வரூபம் எடுத்து இந்த பிரச்சனை எப்படி அவங்க சரி கட்ட போறாங்கன்னு தெரியல. இருந்தாலும் வந்து இந்த பிரச்சனை வந்து வளர்ந்து கொண்டே போனால் இந்த படம் lal salaam படம் வெளியாவதற்கும் பிரச்சனை வரும். அதே மாதிரி வெளி வந்தாலும் வெற்றி அடைகிறதுக்கும் பிரச்சனை வரும் அப்படிங்கிறது மட்டும் உண்மை. அதுக்கு முன்னாடி இந்த நடிகை என்ன செய்ய போறாங்க? தமிழர்கள் வந்து அவமானமாக பேசிட்டாங்க. இந்த அவமானமாக பேசுறது இன்னைக்கு எல்லா இடத்துலையும் வைரல் ஆகியிருக்கு. இனி அவங்க வந்து தமிழ்நாட்டை நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு மன்னிப்பு கேட்பாங்களா, இல்லை மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் வந்து தமிழ்நாட்டு பக்கம் நீ அடுத்த நடிக்க வர மாட்டேன்னு போவாங்களா அப்படிங்கிற பிரச்சனை நீ போக போக தான் தெரியும். இருந்தாலும் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லியிருக்கேன்.